ஆரத்தி ஏற்றுக்கொள்ளம்மா, ஆரத்தி ஏற்றுக்கொள்ளம்மா. கற்பூர தீப மங்கள தீப ஆரத்தி ஏற்றுக்கொள்ளம்மா. அபிஷேகம் செய்துனக்கு பட்டாடை சாற்றி பொன்னாபரணம் பூமாலை அழகுடன் அலங்கரிப்போம். பொன்னாபரணம் பூமாலை அழகுடன் அலங்கரிப்போம். பொங்கல் புளியன்னம் சுண்டல் வடை பாயசம் தேங்காய் பழம் தாம்பூலம் சகலமும் படைத்தோம். ஆரத்தி ஏற்று கொள்ளம்மா. சந்தனம் ஜவ்வாது கஸ்தூரி புகை மணக்க மங்களவாத்தியங்கள் மாண்புறவே முழங்க மங்கையர் குறை தீர மஞ்சள் தரும் நாயகியே எங்கள் குறை தீர எடுத்துரைக்கும் மாதாவே ஆரத்தி ஏற்று கொள்ளம்மா. சங்கரி கருமாரி வேர்கண்ணி என்றுன்னை சந்தமுடன் பாடி வணங்கி ஏற்கும் தாயே, பக்தியுடன் உன்னை சரணமடைந்து விட்டோம். எத்தினமும் நீயே எங்களை காக்கும் அம்மா, ஆரத்தி ஏற்று கொள்ளம்மா. கற்பூர தீப மங்கள தீப ஆரத்தி ஏற்று கொள்ளம்மா.